மக்களை பார்க்கறதுக்கு விஜய்க்கு ஆர்வம், விஜயை பார்க்கறதுக்கு மக்களுக்கு ஆர்வம். சரிங்களா? ஆனால் அந்த கூட்டம் கூடின இடம் ஒரு பெரிய ரோடு. இந்த பக்கம் கடை வீடு, அந்த பக்கம் கடை வீடு. மக்களுக்கு, கீழே இருக்கிற மக்களுக்கு அந்த சைடு எவ்வளோ தூரத்துக்கு க்ரௌடு இருக்கணும்னு தெரியாது, இந்த சைடு எவ்வளோ தூரத்துக்கு க்ரௌடு இருக்கணும்னு தெரியாது. எப்படி எந்த வழியாக போனால் நம்ம மூச்சு விடலாம், தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் வாகனத்து மேலே நின்று மக்களை பார்த்துட்டு இருக்கிற விஜய்க்கு தெரியும் எவ்வளோ க்ரௌடு இருக்குது, எத்தனை பேர் கூடி நிற்கிறாங்க, எவ்வளோ நெருக்கத்தில் நிற்கிறாங்க, இது ஆபத்தான இடமா தெரியுதே, இது மக்களுக்கு நல்லது இல்லையே அப்படின்ட்டு உடனே பிளானை கேன்சல் பண்ணிட்டு அவர் மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க பாதுகாப்பான இடத்துக்கு நகர்ந்து போங்க, இன்னொரு நாள் மீட்டிங் வச்சுக்கலான்னு கிளம்பி போயிருக்கணும். அந்த ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாமல் மக்களை பார்த்தோன்னையும் பூரிச்சு போய் அவங்க எப்படியோ போயிட்டு போகிறாங்கன்னு பாட்டு பாட 10 ரூபா பாட்டு பாட ஆரம்பித்த அந்த விஜய் உங்களை வந்து காப்பாற்ற போகிறாரா கேட்குறேன். இதெல்லாம் ஒரு காமன் சென்ஸுங்க. இது மாதிரி எவ்வளவு கூட்டங்கள் மெரினாலெல்லாம் எவ்வளோ கூட்டம் கூடி இருக்கு, கூட்டம் கூடுற இடத்துல எல்லாம் என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் கூட கிடையாது. என்ன அந்தந்த பகுதியில் அவங்கவுங்களுடைய கட்சிக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? என்ன நடக்குது? ஒரு சினிமாக்காரன் வந்தால் அவனை பார்க்கறதுக்கு போனீங்க, எல்லாம் உயிரை விட்டீங்க, தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடுனீங்க, அதானே மிச்சம். அதோட விட்டுருங்க. விட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க. நாட்டில் தன்னை போல் எல்லாமே நடக்கும். நல்லவங்க ஆட்சி, அதாவது யார் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு கல்வி நல்ல வளங்கள் கிடைக்குமோ அது கிடைக்கும். முதல்ல மாதிரி இல்லைங்க, இப்போ காலம் மாறி போச்சு. ஆள் ஆளுக்கு செல்ஃபோன் கையில் இருக்குது, எந்த டேட்டாவையும் மாற்றி சொல்ல முடியாது. ஒருத்தங்களுக்கு இவ்வளோ பேரை படிக்க வச்சுருக்குறோம் அப்படின்னா அவ்வளோ பேரை கணக்கு காட்டி ஆகணும் கவர்மெண்ட்டு. இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்குறோன்னா அவ்வளோ பேருக்கு வேலை கரெக்டாக இருக்கணும். யாரையும் ஏமாற்ற முடியாது. முன்னாடி அந்த காலத்தில் மாதிரியெல்லாம் கொண்டு வந்து முன்னாடி நிற்க வச்சு காட்டி இவங்களுக்கு தான் வேலை வாங்கி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க போங்க அப்படின்லாம் பண்ண முடியாது. சரியா? இப்போ கவர்மெண்ட்டு, ஆளும் கவர்மெண்ட் ஆகட்டும், எதிர்கட்சி ஆகட்டும், நாளைக்கு அரசியலுக்கு அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சு வர எந்த கட்சி ஆகட்டும், அவங்க வேற வழியே இல்லை, நல்ல விதமாக நாட்டை ஆண்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. சரியா? அதனால் மனசை அலப்பாய விடாமல் புதுசு புதுசாக இந்த மாதிரி போய் பார்க்க போகிறேன் அது பண்ண போகிறேன்னு போய் உசுரம் வாய்க்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். சரியா?
ஏன்னா இழப்பு, ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறேன்னா அவ்வளோ இழப்பு அதிகமாக இருக்குது. பார்க்க முடியல, வீடியோவெல்லாம் கண் கொண்டு பார்க்க முடியல. என்னென்ன என்ன எதுக்காக? அவன் பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா, வீரனா, இல்லை ஏதாவது 4 புத்தகங்கள் எழுதினாரா, பெரிய அறிவாளியா, ஞானியா, என்ன என்ன கேட்டகரியில் வச்சுட்டு நீங்கள் உயிரை விடுற அளவுக்கு போறீங்கன்னு எனக்கு புரியல. சீரியஸாக சொல்கிறேன், எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கள், படிப்பை பாருங்கள், பிள்ளைங்களை பாருங்கள், சந்தோஷமாக இருங்க, சரியா? இந்த மாதிரி எதாக இருந்தாலும் டிவியில் பாருங்கள், கூட்டம் கூடுற இடத்துக்கு போகாதீங்க, தயவு செஞ்சு கவனமாக இருங்க. நான் வந்து உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன், சினிமா மோகத்தை விட்டு ஒழிங்க, சினிமா மோகத்தை விட்டு ஒழிங்க. சினிமா தியேட்டர் விட்டு வெளில வரும்போதும் சரி, இப்போ ரிமோட்டை ஆஃப் பண்ணும்போதும் சரி, அதோட மறந்துடுங்க, சரியா? அதெல்லாம் வெறும் வசனம், அவங்களுடைய ஆக்ஷன்லாம் வெறும் நடிப்பு, அது அவங்களுக்கு ஒரு தொழில், புரிஞ்சுக்கோங்க. இது 4 பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க, ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒரு வித்தியாசம் கிடையாது. உங்களை விட அவங்க ஒன்றும் சிறந்த அறிவாளியோ பெரிய இதோ கிடையாது. பணமும் கோடி கோடியாக பணம், அந்த பணம் மட்டும் அவங்களுக்கு எப்படிங்க கிடைக்குது? ஒரு சினிமாவில் நடித்தா பணம் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? நீங்கள்லாம் கொண்டு போய் சினிமாவுக்கு பார்க்குறீங்க, பணத்தை கொடுக்குறீங்க, மக்கள் நாம கொட்டுறோம் காசை. ஆளுக்கு 1 ரூபா போட்டால் கூட எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ டிக்கெட்டு விற்கிது விலைக்கு? அந்த காசெல்லாம் யாருக்கு போகுது? அவங்களுக்கு போகுது. அந்த காசை கொண்டு வந்து மக்களுக்கு போடுறதுக்கு பெரிய தியாகம் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி யாருங்க தியாகம் பண்ணிட்டு வர சொல்கிறா? ஏங்க சூர்யா இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு அவர் வர்ற காசு வச்சு 4 பேருக்கு உதவி செய்கிறது இல்லையா? ஒரு 800 பேரை உருவாக்கி அவங்க வந்து நல்ல குடும்பங்களை, ஏழைப்பட்ட குடும்பங்களை வாழ வச்சிட்ருக்கிறாங்க. இது மாதிரி பணம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து செய்ய வந்தாங்கன்னா எவ்வளவு நாடு நல்லா இருக்கும். எல்லாருமே கவர்மெண்ட்டையே நம்பி இருக்கிறது இல்லையே. எவ்வளவு என்ஜிஓக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு தொழிலதிபர்கள் எல்லாம் உதவி செய்ய வராங்க. ரோட்டரின்னு ஒரு நிறுவனம் இருக்குது, அது எவ்வளோ பணி செஞ்சிட்டு இருக்குது நாட்டில். அவ்வளோ பேர் அவ்வளோ செய்கிறாங்க மக்களுக்காக. இந்த ஆள்லாம் என்னங்க செய்கிறாரு? இந்த விஜய் கமல்ஹாசன்லாம் பேரு தாங்க, நம்மளால் வாழ்ந்தவங்க அவ்வளோதான். ஷோ, இதுக்கு மேலே எனக்கு இதை பற்றி பேசுறதுக்கே இஷ்டம் இல்லை. தயவு செஞ்சு எல்லாரும் சினிமா மோகத்தை விட்டு வெளியில் வாங்க.